இந்த சூறை காற்று ஓயும், இந்த பெருமழை கொட்டுவது நிற்கும். நிர்மலமான வானத்திலே காலையிலே கதிரொளி எழும், பறவைகள் சிறகடித்து பறக்கும், காலை எழும், வைகறை மலரும். அது இயற்கையினுடைய தோற்றம். உங்கள் கண்ணொளி இருக்கிற போது, உங்கள் அன்பு இருக்கிற போது, உங்கள் பாசம் இருக்கிற போது நான் வலுவாக இருப்பேன், ஆரோக்கியத்தோடு இருப்பேன், இன்னும் பல ஆண்டுகள் பாடுபடுவேன். எந்த கட்சிக்கு இந்த துணிவு உண்டு? எந்த இயக்க தொண்டனுக்கு உண்டு? காசு இல்லை, பதவி இல்லை, அடுத்து பதவிக்கு வருவோம் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. ஆனால் 20 ஆண்டுகளாக இந்த இயக்கத்தை கட்டி காக்கின்ற காவல் தெய்வங்கள் உங்களை பற்றி கவலைப்படுகிறேன். உங்களை போன்ற தொண்டர்கள் கிடைப்பதற்கு நான் ஆயிரம் முறை ஆயிரம் முறை சொல்வேன். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் தீராது நன்றி காட்ட. இனி ஒரு பிறவியில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேன் என் கண்மணிகளே. நான் கேட்கிறேன், ஜெயலலிதாவை கேட்கிறேன், முதலமைச்சரை. 37 இடங்களிலே வெற்றி பெற்று விட்டோம் என்று கொக்கரிக்கின்ற முதல் மந்திரியை கேட்கிறேன். கொள்கையால் ஜெயித்தீர்களா? கொள்ளையடித்த பணத்தால் ஜெயித்தீர்கள்? சாதனையால் ஜெயித்தீர்களா? ஊழல் சாதனையால் திரட்டப்பட்ட கரன்சி நோட்டுகளால் ஜெயித்தீர்கள்? வீடு வீடாக, வீதி வீடாக ஓட்டுக்கு பணம், இலவசங்கள், அரசு பணத்திலே இலவசங்கள், கொட்டப்பட்ட பணம். It was the best of times, it was the worst of times. இது உன்னதமான நேரம், இதுவே மோசமான நேரம். வேளாண் துறையில் தமிழ்நாடு எத்தனை சதவீத வளர்ச்சி? சைவருக்கு கீழே, மைனஸ் 12.89%. மைனஸுக்கு வந்திருக்கிறது. என்ன காரணம்? தொழில் வளர்ச்சி இருக்காது. ஏன் இருக்காது? இந்த முதலமைச்சரை எவரும் சந்திக்க முடியாது. முதலமைச்சர் கட்சி அலுவலகத்துக்கு வந்தால் அதுக்கு ஒரு திருவிழா. பல பேர் முதுகெலும்பே இழந்து விட்டார்.
வளைந்தே இருக்கிறார். நான் அந்த காலத்திலே ஆண்டனி குயின் நடித்த ஹன்ச்பேக் ஆஃப் நாட்டர் டாம் என்கிற படத்தை பார்த்திருக்கிறேன். அதை மாதவன் டைரக்ஷனை கல்யாண்குமார் கதாநாயகனா போட்டு மணியோசை என்று படம் எடுத்தார். அதிலேதான் அந்த கூணனை பார்த்தேன். அனைவரும் வில்லாகவே வளைந்து போய் இருக்கிறார். எந்த நேரம் ஹெலிகாப்டர்ல மேல போற இங்கே வில்லா வளையும். உங்களுக்கு பல்லாண்டு பாடுகிற பஜனை கூடமாக சட்டசபை ஆக்கிவிட்டீர்கள். அதனுடைய விளைவு என்ன? சட்டமன்றத்திலிருந்து எதிர்கட்சியினர் அனைவரும் திமுகவா தேமுதிகவா கம்யூனிஸ்டுகளா அடித்து விரட்டப்படுவார், தூக்கி எறியப்படுவார். அவர்களின் மீது அர்ச்சனை நடந்து கொண்டே இருக்கும். சபையில் இல்லாதவர்களை பற்றிய அர்ச்சனை, அதற்கு புத்தல் மொழிகளோடு ஏளன பாடல்கள், மந்திரிகள் பாடல்கள் பாடுவது, முதலமைச்சர் ரசிப்பது. இது அண்ணா இருந்த சட்டசபை, காமராஜர் முதலமைச்சராக இருந்து நடத்திய சட்டசபை. அண்ணா சட்டமன்றத்தில் எத்தகைய பண்பாட்டை காப்பாற்றினார்? No accessibility with the chief minister. யாரும் சந்திக்க முடியாது. எப்படி தொழில் முனைவோர் வருவார்கள்? அதனால் தான் மத்திய பிரதேசத்தின் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் கோயம்புத்தூருக்கு வந்து தொழில் முனைவர்களே, தொழில் அதிபர்களே, விந்திய சாத்புரா மலை கடந்து வாருங்கள், சம்பல் பள்ளத்தாக்கை பற்றி கவலைப்படாமல் வாருங்கள், என் மாகாணத்துக்கு வாருங்கள், அனைத்து வசதிகளும் செய்து தருகிறேன், எந்த நேரமும் என்னை தொடர்பு கொள்ளலாம். அழைக்கிறார். காரணம் என்ன? தமிழ்நாட்டில் தொழில் முனைவோர் இருக்கிறார், என்டர்பிரனர்ஸ். ஆந்திரத்தின் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு சென்னைக்கு வந்து அழைப்பு விடுக்கிறார். வாருங்கள், கோதாவரி கரைக்கு வாருங்கள், கிருஷ்ணாநதி கரைக்கு வாருங்கள், அனைத்து வசதிகளும் செய்து தருகிறோம். தங்கு தடையில்லாத மின்சாரம் தருகிறோம். கப்பம் கட்ட வேண்டாம், கமிஷன் பணம் தர வேண்டாம். இங்கே தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும்? இதே நிலைமை நீடித்தால் நான் எச்சரிக்கிறேன், இருக்கின்ற தொழில்கள் அனைத்தும் இப்பொழுதே பல தலைமையகங்களை மாற்றிக் கொண்டு போய்விட்டன. பல தொழிற்சாலைகள் அனைத்தும் போய்விடும்.